பேரன்பு கொண்ட பெரியவர்களை, தாய்மார்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் சின்னம் அல்வா சின்னம். மறந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் அல்வா சின்னம். உங்கள் தலைவருக்கு வாக்களியுங்கள். ஏழைகள் இல்லாத பொன்னான தொகுதியாக உருவாக்குவோம்.
வணக்கங்க. நாங்க ககக போக்கா கட்சியில இருந்து வரோம். இந்த முறை தலைவர் அல்வா சின்னத்துல ஓட்டு போடுங்க.
சரிண்ணே சரிண்ணே, போட்டுருவோம்.
தலைவரோட ஆசைய நம்ம தொகுதிய ஏழை இல்லாத தொகுதியா மாத்தணுங்க. அதாங்க, மறந்துடாதீங்க, அல்வா சின்னம். அப்ப நாங்க வரட்டுங்களா?
நில்லுங்கண்ணே. காலையில எழுந்திருச்சு பொழுது சாயிரம் தண்ணியும் வேர்வை வழிதான் ரத்த வழிதான் தெரியாம உழைச்சிட்டு இருக்கு. அப்படி உழைக்கிற காசுல அரை வயிறுதாயா நிரம்புது. அப்படி உழைக்கிற காசு சொந்த காசா இருந்தாலும் கோயில்ல இருக்கிற ஒரு பிச்சைக்காரனுக்கு 1 ரூபாய் பிச்சை போட கூட எங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. உங்களுக்கு மட்டும் ஏதி அவ்வளவு பணம் வாரி இறைக்கிறீங்க. அப்படியே பணம் வேற கருப்பா இருக்கு.
உங்க மேல உள்ள அக்கறையில் தான் தலைவர் செய்யறாரு.
உங்க தலைவனுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எங்க மேல அக்கறை வருது. கூடவே ஒரு பாக்கெட் சர்க்கரையும் வருது.
என்னப்பா நீ ஏழைங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்களேன்னு காசு கொடுத்து ஓட்டு கேட்டா ரொம்ப ஓவரா பேசுற.
ஏழைங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நல்லா தாயா இருக்கும். இதே அவங்க பணம் போய் உங்க தலைவனை 2 மாடி சேர்த்து கட்ட சொல்லியா? ஐயா, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுவோம். நான் என் வீட்டு வாசல்ல வந்து என்னையே விலை பேசுறீங்க பார். உங்களுக்கு மட்டும்.
தமிழா.